வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் 1ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். சம்பந்தனின் மறைவிற்கு மோடி உட்பட தலைவர்கள் பலர் இரங்கல். எல்லை தாண்டும் இந்திய மீனவர்களை கைது செய்யக்கோரி யாழ் மாவட்ட கடத்தொழில் அமைப்புகளால் போராட்டம் முன்னெடுப்பு. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 25 தமிழக கடத்தொழிலாளர்கள் கைது. பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியாது, முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் தெரிவிப்பு. இன்று நள்ளிரவு முதல் திட்டமிட்டபடி பஸ் கட்டணத்தை குறைக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானம். தேர்தல்கள் இந்த ஆண்டு மற்றும் அடுத்த ஆண்டில் நடத்தப்படும், ஜனாதிபதி தெரிவிப்பு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான பாராளுமன்ற உறுப்பினர் ஆர். சம்பந்தனின் பூதவுடல் இன்று பொரளையில் உள்ள தனியார் மலைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக சுகவீனமுற்றிருந்த அவர் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று இரவு காலமானார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 25 தமிழக கடத்தொழிலாளர்கள் திங்கட்கிழமை அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளையே அவர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அவர்களின் 4 படகுகளையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கைதான கடற்தொழிலாளர்கள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகளின் பின்னர் கடற்தொழில் நீர்வளத்துறை திணைக்களத்தினரின் ஊடாக ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 4 நாட்டு படகுகளையும் அதிலிருந்து 25 மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்துள்ளமையை கண்டித்து பாம்பன் மீனவர்கள் இன்று திங்கட்கிழமை காலை கடலில் இறங்கி போராட்டம் நடத்தினர். மேலும் மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய கோரி பாம்பன் சாலை பாலத்தில் மீனவர்கள் நடத்திய சாலை மறியல் போராட்டத்தில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியாது எனவும், மாதம் ஒரு முறை எரிபொருள் விலையை திருத்தும் போது கட்டணத்தை குறைக்க முடியாது எனவும் அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். மக்களை ஏற்றிச் செல்லும் 2 லட்சம் முச்சக்கர வண்டிகளில் கூட இதுவரை கட்டண மீட்டர் பொருத்தப்படவில்லை எனவும் ஓரிரு ரூபாய்களில் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று நள்ளிரவு முதல் திட்டமிட்டபடி பஸ் கட்டணத்தை 5.7 வீதமாக குறைக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி குறைந்தபட்ச பஸ் கட்டணம் 2 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 28 ரூபாவாகும். தேசிய பஸ் கட்டண கொள்கையின்படி பஸ் கட்டணங்கள் எவ்வாறு திருத்தப்படும் என்பதை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசிவெல்கம இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் இந்த ஆண்டு மற்றும் அடுத்த ஆண்டில் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தனிநபர் மற்றும் கட்சி சார்பின்றி நாட்டை முதன்மைப்படுத்தி அனைவரும் பொதுவான இணக்கப்பாட்டுடன் முன்னோக்கி செல்ல வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ரா சம்பந்தனின் மறைவுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு தேசிய தலைவராக நம் நாட்டில் ஏற்பட்ட பிளவுகளை குறைக்க அயராது பாடுபட்டார். அவரது இழப்பு நாடு முழுவதும் இரங்கல் தெரிவிக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தனின் மறைவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூத்த தலைவர் ரா சம்பந்தனின் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்கள் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் ஆர் சம்பந்தனின் மறைவுக்கு மஹிந்த ராஜபக்ச டுவிட்டரில் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது இரங்கல் செய்தியில், அவர் ஒரு பழைய நண்பர், நாங்கள் பல நாட்கள் பல்வேறு விடயங்களை பற்றி விவாதித்துள்ளோம். அவரது மறைவு இலங்கை அரசியல் சகோதரத்துவத்திற்கு ஒரு இழப்பு. அவரது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு ஆறுதலை கூற விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் தனது இரங்கல் செய்தியில், இலங்கை தமிழர்களின் முதுபெரும் அரசியல் தலைவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் மறைந்த செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்தேன். தமிழர்கள் மட்டுமல்லாது இலங்கை மக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் மரியாதையை பெற்ற அவர் தலைவராக திகழ்ந்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது இரங்கல் செய்தியில், இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் திருகோணமலை நாடாளுமன்ற உறுப்பினருமான பெரியவர் ரா சம்பந்தன் முதுமை காரணமாக காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த வருத்தமும் வேதனையும் அடைந்தேன் என குறிப்பிட்டுள்ளார். ஆர் சம்பந்தனின் மறைவு தமிழ் தேசிய பரப்பில் உள்ள அனைவரையும் துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ரா சம்பந்தனின் இழப்பு தமிழ் சமூகத்திற்கு மாத்திரமல்ல, முழு சமூகத்துக்கும் மிக மூத்த அரசியல்வாதியின் இழப்பாகத்தான் கருதப்படுவது என பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். சம்பந்தனின் இழப்பு இது ஒரு சகாப்தத்தின் முடிவை குறைக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தமது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார்.
ரா. சம்பந்தனின் மறைவுக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமியும் தனது இரங்கலினை தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இலங்கை தமிழர் அரசியலில் பெரியதொரு மாற்றமாக இந்த இழப்பு ஏற்பட போகிறது என குறிப்பிட்டிருக்கிறார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
சரி, இப்படியாக இருக்கிற போது இந்த குயிபெக் மாநிலத்திலே புதிதாக சட்டபூர்வமற்ற முறையிலே வந்து கொண்டவர்களுக்கு ஒரு குறிக்கப்பட்ட டிடென்ஷன் சென்டரிலே வைத்திருக்கிறார்கள். அது இந்த ஜூன் மாதத்தோடு நிறைவாகி விட்டது என்றது. இப்பொழுது ஜூலை மாதம் 31ஆம் தேதி. இந்த ஜூலை ஆகஸ்ட் என்ற 2 மாதங்களும் தான் பக்கத்திலே 31ஆம் தேதி 31ஆம் தேதியாக இருக்கிறது. அதுக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் பார்த்தால் செப்டம்பர் 30, அக்டோபர் 31 அப்படியாக இருக்கின்ற அந்த நிலைப்பாட்டிலே இந்த 2 மாதங்கள் அதை நாங்கள் இலகுவிலே கையிலே பார்க்கலாம். மேலே இருக்கிற மொழி 31 என்றால் ஜனவரி 31, பிப்ரவரி 29, March 31, April 30, April May 31, June 30 என்று ஜூலை பிறகு ஆகஸ்ட் 2 மொழிகளும் அப்படியாக நாங்கள் அதனை பார்த்து கொள்ளக்கூடியது ஒன்று ஆக இருக்கிறது என்பதும் முக்கியமானது ஆகும். ஆகவே குவிபெக் மாநிலத்திலே இந்த புதிதாக குடியே அமர வந்திருக்கிறவருடைய தொகை அதிகமாக இருக்கிறது என்று கேட்டதன் விளைவாக எங்களுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கு மேலும் சில சில்லறை மில்லியன்களை அள்ளி கொடுத்திருக்கிறார். கனடாவின் மத்திய அரசாங்கத்தினுடைய பொறுப்புகளிலே குடிவரவு ஒன்றாக இருந்தாலும் குவிபெக் மாநிலத்துக்கு மட்டும்தான் ஒரு வகையாக அது இன்னொரு வகையாக அள்ளி கொடுக்கக்கூடியது ஒன்று ஆக இருக்கின்றது என்பதையும் பார்த்து கொள்ளக்கூடியது ஒன்று ஆக இருக்கின்றது ஆகும்.
சரி, எப்படியாக இருக்கின்ற இந்த வகையிலே குறிப்பாக சொல்ல போனால் கனடாவினுடைய குடி வரவு விடயத்திலே இத்தகைய மாறுதல்கள் இருக்கிற போது இந்த அடுத்து வர இருக்கின்ற எங்கள் தேர்தலை பொறுத்த மட்டிலே அந்த தேர்தலிலே முக்கியமாக பேசப்பட இருப்பது கனடாவினுடைய பொருளாதாரம், ரெண்டாவது இந்த குடிவரவாகும். குறிப்பாக நாங்கள் சொன்னால் அமெரிக்காவிலே இடம்பெற்ற தேர்தலை பார்க்கிற போது அந்த தேர்தல்களிலே அதிகம் பேசப்படாமல் ஆனால் வரப்போகின்ற தேர்தலிலே பேசப்படுகிற விடயமாக இருப்பது இந்த குடிவரவு, குடியகல்வு சம்பந்தப்பட்டதும் பொருளாதாரமும் ஆக இருக்கின்றது. ஆகவே இந்த ரீதியிலே கனடாவினுடைய அடுத்த தேர்தல் NDP கட்சியும் லிபரல் கட்சியும் ஒத்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே NDP கட்சியினுடைய ஆதரவும் இறங்கி கொண்டு போவதனாலே அவர்கள் தொடர்ந்து ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கத்திற்கு தங்களுடைய ஆதரவை நல்குவார்களா அல்லது விட்டு விடுவார்களா என்ற ஒரு கேள்வியும் இன்னொரு புறத்திலே எழுகிறது. அப்படியாக இருக்கின்ற இந்த வேளையிலே தான் நாங்கள் அடுத்த தேர்தல் எப்பொழுது வரும், அதிலே எப்படியான மாறுதல்கள் வரும் என்பதை இன்னொரு புறத்திலே பார்த்து கொள்ளப்பட வேண்டியது ஒன்று ஆக இருக்கின்றது ஆகும்.